ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து எனக்கு நிலாவை தவிர வேறு யாரையும் என்னால் மனைவியை கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துல நிலா வராங்க. உடனே சோழன் நிலாவை கட்டி பிடிச்சி, எங்க நிலா இப்படி பண்ணீங்க, என்னால் உங்கள் இடத்த வேறு யாருக்கும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. சோழன், நீங்கள் பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணணுன்றதுக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போட்ட ட்ராமா தான். நான் காயத்ரியை கன்வின்ஸ் பண்ணிட்டேன், இனி எந்த ஒரு பொண்ணுக்கிட்டையும் இந்த மாதிரி நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொன்னது சோழன் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து நம்ம சேரன் வந்து, இங்கே பாருப்பா, அவன் எப்படியெல்லாம் கதறி எழுதான்ற வீடியோவை உனக்கு காட்டுறேன்னு சொன்னது. சரிண்ணா, இதை நான் ரூமுக்குள்ளே உட்காந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிலா ரூமுக்குள்ளே போயிட்டு பார்க்குறாங்க. அதில் சோழன் வந்து நிலா மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்களோ அதை எல்லாமே வந்து வீடியோவில் சொன்னதை பார்த்ததும் நிலாவுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மாதிரி பண்ணது. சோழன் நம்ம மேலே இந்த அளவுக்கு உயிராக இருக்காரா, அவரை நம்ம பல விதமாக பல விதத்தில் அசிங்கப்படுத்திருக்கோம், இக்னோர் பண்ணி போயிருக்கோம், ஆனால் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இப்போ வரைக்கும் நம்ம மேலே அவ்வளோ கேராக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நிலா சோழனை மனசில் நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நினைக்க ஆரம்பித்தது காதலாக மாறுமா நிலாவுக்குங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.